இந்திய மாணவர்களை சுத்தவிடும் america visa, பேசி தீர்க்க முயலும் இந்தியா. அமெரிக்கா மாணவர் visa பெறுவதில் ஏற்படும் தாமதம் குறித்து இந்திய அரசு அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளது. வெளியுறவுத்துறை அமைச்சகம் இந்த விவகாரத்தை அமெரிக்கா தூதரகம் மற்றும் வெளியுறவுத்துறையுடன் விவாதித்தும் உள்ளது. அமெரிக்கா மாணவர் visa பெறுவதில் இந்திய மாணவர்கள் மற்றும் அவர்களது பெற்றோர் எதிர்கொள்ளும் சிரமங்கள் குறித்து இந்திய அரசு அமெரிக்க அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தையும் நடத்தியுள்ளது. விரிவான ஸ்கிரீனிங் மற்றும் சரிபார்ப்பு நடவடிக்கைகளை அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து இந்திய மாணவர்களுக்கு visa வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. அதோடு சேர்த்து இந்நிலையில் அமெரிக்கா பல்கலைக்கழகங்களில் புதிய கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்னதாக வெளியுறவு அமைச்சகம் எம்இஏ இந்த பிரச்சனையை சரி செய்ய நடவடிக்கையும் எடுத்துள்ளது. புதுடெல்லியில் உள்ள அமெரிக்கா தூதரகம் மற்றும் அமெரிக்கா வெளியுறவுத்துறையுடன் இந்த விஷயத்தை பற்றி விவாதித்துள்ளது. வெளி விவகாரங்களுக்கான அப்படி இணையமைச்சர் எம்ஓஎஸ் கீர்த்தி வர்தன் சிங் கூறுகையில், visa வழங்குவது என்பது அந்தந்த நாட்டின் இறையாண்மை உரிமை என்ற போதிலும் america visa பெறுவதில் இந்திய மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்து வெளியுறவு அமைச்சகம் தொடர்ந்து கவலைகளையும் எழுப்பி வருகிறது. மேலும் அது மட்டுமின்றி வியாழக்கிழமை ராஜ்யசபாவில் ஒரு கேள்விக்கு பதிலளித்த எழுத்துப்பூர்வ பதிவில் வெளியுறவு அமைச்சகம் இந்த விவகாரத்தை அமெரிக்கா தூதரகம் மற்றும் அமெரிக்கா வெளியுறவுத்துறை ஆகியவற்றுடன் விவாதிக்க தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க மாணவர் visa விவகாரங்கள் குறித்து இந்திய மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்து அரசுக்கு தெரியுமா என்று எழுப்பப்பட்ட கேள்விக்கு கீர்த்தி வர்தன் சிங் இந்த பதிலையும் அளித்துள்ளார். அதோடு சேர்த்து இந்திய மாணவர்கள் அமெரிக்காவில் உள்ள சர்வதேச மாணவர்களில் மிகப்பெரிய குழுவாக உள்ளனர். மூன்று இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் உட்பட பதினாலு ஜனநாயக கட்சி உறுப்பினர்கள் குழுவும் இந்திய மாணவர்களுக்கு பாதிக்கும் visa வழங்குவதில் தாமதங்களை சரி செய்யுமாறு வெளியுறவுத்துறையும் அப்படி வலியுறுத்தியுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அதன் உலகளாவிய அனைத்து தூதரங்களுக்கும் புதிய மாணவர் visa நேர்காணல்களை நிறுத்துமாறு உத்தரவிட்டது. மேலும் பார்வையாளர்கள் visa விண்ணப்பங்களை வழங்க வேண்டாம் என்றும் கூறியது. இரண்டு மாத இடைவெளிக்கு பிறகு அமெரிக்கா வெளியுறவுத்துறை கடந்த மாதம் மாணவர் visa விண்ணப்பங்களை மீண்டும் பரிசீலிக்கும் தொடங்கியது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.